அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கடலூரில் ஆம்னி பேருந்தில் ஆவணமில்லாமல் எடுத்துச் செல்லப்பட்ட நாற்பது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் பிரேம் இணைந்திருக்கிறார். பிரேம், விவரம் என்ன?
லாவண்யா, கடலூர் ஆல்பேட்டை சோதனை சாவடியில் ஆவணமின்றி எடுத்துச் செல்லப்பட்ட நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை தற்போது கடலூர் போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கடலூர் புதுச்சேரி எல்லை பகுதியான கால்பேட்டை சோதனை சாவடியில் வழக்கமான சோதனையில் அதிகாலையிலிருந்து காலை வரை போலீசார்கள் தற்போது சோதனை மேற்கொண்டு வந்தனர். அந்த வகையில் தனியார் சொகுசு பேருந்தில் ஆம்னி பேருந்தில் சோதனை மேற்கொண்ட போது அங்கு ஆவணமின்றி ஒரு அட்டைப்பெட்டியில் நாற்பது லட்சம் பணம் இருப்பதை உறுதி செய்தனர். அதனை பறிமுதல் செய்த போலீசார் அதை வைத்திருந்த மன்னார்குடி பகுதியைச் சேர்ந்த நவீத் அன்பர் என்பதும் இந்த பணம் தொடர்பாக எவ்வளவு பணம் எங்கு கொண்டு செல்கிறீர்கள் என கேட்டதற்கு எனக்கு தெரியவில்லை அப்படின்ற ஒரு பதிலை கூறுகிறார். இதனைத் தொடர்ந்து அந்த சென்னையிலிருந்து மன்னார்குடி சென்ற ஆம்னி பேருந்தில் நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்த கடலூர் புதுநகர் போலீசார் தற்போது விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறார்கள். மன்னார்குடிக்கு எடுத்துச் செல்லப்பட்ட அந்த நவீத் அன்வர் என்பவரிடம் தொடர்ந்து விசாரணை என்பது நடத்தப்பட்டு வரும் நிலையில் இந்த பணம் ஹவாலா பணமா அல்லது கணக்கில் வராத பணமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில் வருமான வரித்துறைக்கும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் கடலூர் புதுநகர் காவல் நிலையத்தில் வருகை தந்து அவர்களும் விசாரணை என்பது தொடருவார்கள். இதே போல் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பும் இதே போல் அவாலா பணம் என்பது சிக்கியது குறிப்பிடத்தக்கது. தற்போதும் கடலூர் லால்பேட்டை சோதனை சாவடியில் ஒரு அவாலா பணம் என்பது சிக்கியிருப்பது பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில் அதை பறிமுதல் செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை என்பது நடத்தி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பிரேம்.